அனைவருக்கும் வணக்கம். ஈர்ப்பு விதி ஈர்ப்பு விதியை பற்றி நான் புதுசாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏற்கனவே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அதே மாதிரி தெரியாதவங்களுக்கு the secret அல்லது ஈர்ப்பு விதி அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே பல பேர் அதை பற்றி ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. நிறைய வீடியோக்கள் அவைலபிள் இருக்குது, அதை போய் பாருங்கள். ஆனால் ஸ்டில் இப்போவுமே நிறைய பேரால் அந்த ஈர்ப்பு விதி சீக்ரெட் அப்படிங்கிற ஒரு மெத்தடை சக்ஸஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண முடியல, சரியான ரிசல்ட்டை எடுத்துகிட்டு வர முடியல. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. தொடர்ச்சியாக பண்ண முடியல, வேலை பளுவாக இருக்குது, கான்சன்ட்ரேஷன் மாறுது, பிரச்சனைகளுக்குள்ளே சிக்கிக்கிறேன், வேறு ஏதாவது ஒன்று டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது, சரியான சூழல் இல்லை அப்படின்னு நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் நல்லா ட்ரை பண்ணுற ஒருத்தருக்கும் ஏன் வந்து அந்த ஈர்ப்பு விதி மூலயமா நினச்ச காரியங்கள் நடக்கலை அப்படின்னா, அதுக்கு நம்ம உணர்ந்தது என்ன அப்படின்னா ஜாதகம் அப்படின்ற ஒன்று தான் அதுக்கான அடிப்படை காரணம். இப்போது உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஜாதகம் அப்படிங்கிறது நம்மளோட கர்மா, நம்ம இதுக்கு முன்னாடி சேர்த்து வச்ச கர்ம வினைகளோட ஒரு பிரதிபிம்பம் தான் அந்த சாட்டு. ஆனால் ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது அந்த சாட்டுக்குள்ளே என்ன வேணாலும் இருக்கட்டும், நம்ம கர்மா என்ன வேணாலும் இருக்கட்டும், நமக்கு தேவையானது மட்டும் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம செய்கிற ஒரு முயற்சி தான் ஈர்ப்பு விதி. ஸோ இருக்கிற கர்மாவை முயற்சி பண்ணி நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றுற ஒரு ப்ராசஸ் தான் ஈர்ப்பு விதி. இப்போது உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் சனி வலுவாக இருக்குன்னு வச்சுக்கலாம். சனியோட இயல்பு, சனியோட நேச்சர் ஒரு மனுஷனுக்கு எப்படி வெளிப்படும் அப்படின்னா, கேள்வி கேட்கும், சந்தேகப்படும், பொறாமப்படும், இது ஏன் நடக்கலை, இது ஏன் இப்படி இருக்குது, எனக்கு ஏன் இதை பண்ணலை அப்படின்னு ஒரு நெகட்டிவான விஷயங்களும் இருக்குது. அதே மாதிரி கடுமையான உழைப்பும் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு தன்மை அதிகமாக இருக்கிற ஒருத்தர் ஈர்ப்பு விதியை பயன்படுத்துகிறாரு, ஈர்ப்பு விதியை முயற்சி பண்ணுறாரு அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே இது ஏன் நடக்கலை, ஏன் எனக்கு நடக்க மாட்டேங்குது, இது சரியாக வரல அப்படின்னு அதை விட்டுருவார். அவரோட நேச்சர், அவரோட இயல்பு அதை கைவிடுறதுக்கான முடிவை எடுக்க வச்சிரும். அதே மாதிரி தான் ஒருத்தருக்கு ஜாதகத்தில் நீச்ச கிரகத்தோட வலிமை அதிகமாக இருக்குது, அதாவது லக்னத்தோடையோ சந்திரனோடையோ லக்னாதிபதி கூடயோ நீச்ச கிரகம் சம்மந்தப்பட்டிருக்குன்னு வச்சுக்கலாம். அவருக்கு இந்த ஈர்ப்பு விதியை சரியாக ஹேண்டில் பண்ண தெரியாது. அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எந்தெந்த அண்டர்ஸ்டாண்டிங் மூலயமா அதெல்லாம் அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இதனால் அவருக்கு ஈர்ப்பு விதியை பயன்படுத்த முடியாது. அதே மாதிரி உச்ச கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அதிகமாக வலிமையாக ஒருத்தரோட ஜாதகத்தில் உச்ச கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அவர் இந்த ஈர்ப்பு விதியை கொஞ்ச நாள் பயன்படுத்துவார், ஒரு ஆசையினாலேயோ ஒரு முயற்சியினாலேயோ பண்ணுவார். அதுக்கப்புறம் என்ன இது, இது நடந்தால் என்ன, நடக்காட்டி என்ன, நமக்கு தெரியாததா, ஒரு கேர்லெஸ், ஒரு மெத்தனத்தினால அந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தாமல் விட்டுருவார், அந்த ப்ராக்டிஸை பண்ண மாட்டார். அதே மாதிரி ஒரு வக்ர கிரகம் சம்மந்தப்பட்டிருக்கு, வலிமையாக சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா அவர் இப்படி இருக்காது, வேற ஒன்று மாதிரி தான் இருக்கும், இது செயல்படாது, ஒன்று இது செயல்படாது, இல்லைன்னா இது இப்படி இருக்காது அப்படின்னு ஏதோ ஒன்று பிடிவாதமாக நினச்சிக்கிட்டு அந்த ஈர்ப்பு விதியை தொடர்ந்து ஃபாலோ பண்ண மாட்டார். அதே மாதிரி ஒரு எட்டாம் இடம் வலுவாக இருக்குது, எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து தசா நடத்துது, அது லக்னாதிபதி கூடயோ சந்திரனுடையோ தொடர்பில் இருக்குது அப்படின்னா பேராசையின் மூலயமா இந்த ஈர்ப்பு விதியை அணுகுவாங்க. ஸோ அதனால் உடனே ரிசல்ட் கிடைக்கணும், ரிசல்ட் கிடைக்கலன்னா அது செட் ஆகலை, வரலை, நடக்கலை அப்படின்னு விட்டுருவாங்க. ராகு கேது வலிமையாக இருக்கிற ஒரு நபர் இதை எடுத்து முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னாலும் அவங்களுமே ரிசல்ட் ஓரியன்டாக முயற்சி பண்ணி உடனே ரிசல்ட் கிடைக்கல, இல்லைன்னா சரியான அப்ரோச் பண்ண முடியல அப்படின்ட்டு அதை கைவிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே ஈர்ப்பு விதியை பயன்படுத்துறதுக்கு தடைகளாக இருக்குது, அல்லது முயற்சி குறைவாக இருக்குது, இல்லை பலவிதமான காரணங்களை உணர்த்துது. ஸோ இனி வர்ற காலங்களில் எப்படியெல்லாம் அது வேலை செய்யுது, அதை எப்படியெல்லாம் நம்ம மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக ஒவ்வொரு வீடியோவிலையும் தனித்தனியாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்டு இந்த ஈர்ப்பு விதி நம்ம நினச்சதை நடத்திக்கிறது இது மாதிரி சந்தேகங்கள் இருந்தாலும் வீடியோவுக்கு கீழே அந்த டாப்பிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ நம்ம வந்து இதில் என்ன முக்கியமாக பேச போகிறோம் அப்படின்னா, ஜாதகத்தில் இருக்கிற எந்த அமைப்புனால அந்த ஈர்ப்பு விதியை சரியாக ஃபாலோ பண்ண முடியாது, என்ன சேஞ்சஸ் பண்ணணும், என்ன அண்டர்ஸ்டாண்டிங்கில் பண்ணணும், என்ன புரிதலில் அதை அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளனேஷனாக இனி வர்ற வீடியோக்களில் பார்க்க போகிறோம். நாளைக்கு எப்படியான புரிதல் இருந்தால் சரியாக ஈர்ப்பு விதி வேலை செய்யும், அது மூலயமா எப்படி நம்ம ஒரு நிறைவான வாழ்க்கையை நோக்கி போகலாம் அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் ஜாதகத்தில் இருக்கிற மேஜரான கண்டென்ட்கள், வலி வலுப்பெற்ற கிரகங்கள் அல்லது வலு குன்றிய கிரகங்கள் அல்லது ஆதிக்கமிக்க பாவகங்கள் ஏதோ ஒன்று இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுனால உங்களால் அந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்த முடியலை அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. இது ஜாதகம் ஜோதிடம் தெரியாத ஒரு நபர்கள் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா சைக்கலாஜிக்கலாக பார்ப்பாங்க. அவர் வந்து வேறு பிரச்சனைகள் இருக்கார், அவருக்கு ஈகோ அதிகம், அவருக்கு கேர்லெஸ் அதிகம், அவருக்கு கான்சன்ட்ரேஷன் இல்லை அப்படின்னு வேறு வேறு சைக்கலாஜிக்கல் காரணம் சொல்லுவாங்க. நம்ம ஒரு ஜோதிடராக இருக்கிறதுனால ஜோதிடத்தில் ஜாதகத்தில் இருக்கிற அமைப்புனால எப்படி அந்த ஈர்ப்பு விதி செய்ய முடியாமல் போகுது, ஈர்ப்பு விதி எப்படி ஒர்க் ஆகாமல் போகுது அப்படிங்கிறத விளக்குறது மூலிமா, அதை தெரிஞ்சுக்கிறது மூலிமா நீங்கள் அதை சரியாக பயன்படுத்துறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ இந்த ஈர்ப்பு விதி, இந்த secret அப்படிங்கிற ஒரு விஷயம் சரியாக வேலை பண்ணலை அப்படிங்கிறதுக்கு ஜாதகமும் ஒரு முக்கிய காரணம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. ஏன்னா நம்ம கர்மாவை சொல்கிறதே, கர்மா எப்படியெல்லாம் அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறதே ஜாதகம் தான். ஸோ ஈர்ப்பு விதியோட முக்கிய பாயிண்ட்டே ஜாதகத்தில் தான் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளோட உணர்தல்.